நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசர ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, இருள் விலகி அருள் கிடைக்கும் நேரம். கடவுளே உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றப் போகிறார். நீங்கள் செய்த தவத்திற்கும் வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைக்கும் கடவுள் செவிசாய்க்கும் நேரம். தீபாவளிக்கு பின் பொங்கலுக்கு முன் உங்களுக்கு கிரகங்களால் இறைவனால் கொடுக்கக்கூடிய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போறோம். நடக்க போகின்ற சம்பவம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு சனிவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்துலேயே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். மிதுன ராசியில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசி ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான். அந்த புதன் இப்பொழுது துலாம் ராசியில இருக்கிறார். சோ மற்ற கிரகங்கள் நாலுல கேது, மிதுன ராசி நண்பர்களுக்கு ஒன்பதாம் வீடான கும்பத்துல சனிவன் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்தில் ராகு இருக்கிறாரு, பன்னிரெண்டுல குருவான் அமர்ந்திருக்கிறார். மற்ற கிரகங்கள் சூரியன் போன்ற கிரகங்கள் துளாராசியிலான இணைந்து அமர்ந்திருக்கிறார்கள். இந்த ஒரு நிலைப்பாடுகளில் உங்களுக்கு தீபாவளிக்கு பின் பொங்கலுக்கு முன் கண்டிப்பா இந்த பலன் நடந்தே தீரும். குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல சுபகாரியங்கள் தடையின்றி நடக்கும். அதற்கு கடவுள் கருணை காட்டி விட்டார் உங்களுக்கு என்றே சொல்லலாம். அதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடியது சனிவனுடைய வக்ர நிவர்த்தி. கண்டிப்பா அது ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்துல அந்த வக்ர நிவர்த்தி நடந்திருக்குது. குரு கொடுக்காததை சனி கொடுத்து உங்களுக்கு காப்பாற்ற போகிறார். அப்படி என்னங்க கொடுக்க போறார்? புத்திரக்காரகன் குரு பகவான். குழந்தை பாக்கியத்தை, பிள்ளைகள் விஷயத்துல ஒரு நன்மையை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கணும்னா அதுக்கு குருவான் நல்லா இருக்கணும். ஆனா மிதுனராசியில உங்களுக்கு குரு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறார். ஆனால் பாக்கிய சனி, அந்த சனிவான் கண்டிப்பா கொடுத்தே தீரப்போகிறார். ஆமாங்க, கிடைக்காத குழந்தை வரம் நிச்சயம் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில நல்ல காரியங்கள் நடக்கும். பிள்ளைகளை நினைச்சு மன கஷ்டம், பிள்ளைகளை நினைச்சு ஒரு கவலை, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அல்லது உங்களுடைய பிள்ளைகள் குழந்தைகள் ஏதோ ஒரு விஷயத்துல லாக்காய் மாட்டி இருக்கிறாங்கன்னா அது வந்து விடுதலை பெறுவார்கள். பிள்ளைகளுடைய பிரச்சனை எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதுல இருந்து அவர்கள் மீண்டு வர்றதுக்குண்டான சாத்தியக்கூறு அதிகமாக இருக்கு. உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை கூட சரியாகும். முக்கியமா பிள்ளைகளுடைய உடல்நிலை சரியாகும். ஸோ இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. இதற்கு அடுத்து எதிர்பார்த்த மாதிரி ஒரு பதவி வாய்ப்பு. பல வருஷமும் ஒரு கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த அந்த பதவி ப்ரொமோஷன் கிடைக்காம போயிருக்கும். அப்படிப்பட்ட அந்த பதவி வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் புதிய அங்கீகாரமும் புதிய ஒரு கான்ட்ராக்ட், புதிய ஒப்பந்தம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியான ஒரு ப்ரொமோஷனும் ஒரு பதவி உயர்வும் உங்களுக்கு நிச்சயமான முறையில் கிடைக்கும்.
ஸோ மேலும் உறவுகள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு ஒரு மடங்கு கூடும். உங்களை தேடி கௌரவம், பட்டம், பெயர், புகழ் தேடி வரும். சில பொறுப்புகள் உங்கள் மீது சுமத்தப்படும். அது உங்களுடைய திறமைக்கும் உழைப்புக்கும் கிடைத்த ஒரு அங்கீகாரம் சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட பொறுப்புகளையும் பதவியிலும் அமர்வது உறுதி மிதுனராசியில பிறந்த நீங்க. ஏன்னா உங்களுடைய திறமைக்கு உங்களுடைய தகுதிக்கு ஏற்றபடி ஒரு பொறுப்பு, ஒரு பதவி உங்களுக்கு கண்டிப்பா கிடைச்சிடும். அது எந்த சந்தேகம். பத்தில் இருக்கக்கூடிய ராகு நிச்சயம் உங்களுக்கு தொழில் வாய்ப்பையும் வேலை வாய்ப்பையும் விரிவுபடுத்தி கொடுக்கிறார். தொழில் ரீதியாக வேலை ரீதியான ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். முக்கியமா தொழில் ரீதியாக ஒரு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். தொழில் ரீதியாக ஏற்பட்ட நஷ்டம், தடை இதெல்லாம் நீங்கிடும். நல்ல புதிய தொழிலை தொடங்கி நல்லது லாபம் பார்க்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். முக்கியமா வீட்டில் கடமை முடிகிறது. ஒண்ணு பிள்ளைகளுக்கோ இல்லை கூட பிறந்தவங்களுக்கோ அல்ல பெற்றவர்களுக்கோ போன்ற கடமை அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு பணியை திறம்பட செய்து முடிப்பீர்கள். அவர்கள் வழியில் ஒரு சுபகாரியம் நடந்து முடிக்கும். குடும்பத்துல நிச்சயமா சுபமங்கள ஓசை ஒளி கண்டிப்பா கேட்கும். ஸோ அந்த விதத்துல கடமை உங்களுக்கு முடியுதுங்க. சரிங்களா? அது பத்துல இருக்கக்கூடிய ராகு. அதே நேரத்தில் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறாரு. பனிரெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான், அதாவது மாமியார் வீட்டு வழி பிரச்சனை, இந்த வெளிநாடு சம்பந்த பிரச்சனைகள், வீண் அலைச்சல், விரைய செலவுகள் இதையெல்லாம் குறைக்கிறாரு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய குருவான். ஆனா அந்த guru vakram அடைஞ்சிருக்கிறார். அதனால சுப விரை செலவு நிச்சயம் இருக்குது வீட்டுல. ஸோ அதுல எந்த தடையும் இல்லை. கண்டிப்பா சுபகாரியம் நடக்கும். ஆனா சுபகாரியத்தால் சுப விரை செலவும் உண்டு. இந்த நேரத்துல ஆஸ்தி yogam அல்லது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. ஸோ அதை நீங்க தாராளம் பயன்படுத்தி. நாளில் கேது இருப்பது கல்வியில கொஞ்சம் பிரச்சனையும் தடையும் ஏற்படுத்தி பூர்த்தி செய்யும். சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனை நிவர்த்தி அடையும். ஆனா சொத்துக்களை கைமாறுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா விற்கணும்னு நினைக்கிற கூட நிலத்தை கூட விற்க முடியாம உங்களுக்கு முழிக்கலாம். ஸோ அதுல தடைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். தாயினுடைய உடல்நிலையில கூடுதல் கவனம், அக்கறை தேவை. ஒப்பந்தம், கான்ட்ராக்ட், அக்ரிமெண்ட்ல சைன் போடும்போது கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட இருந்துக்கணும். நீங்க மற்றவர்களுக்கு பொறுப்பேற்பதை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்கள் கடன் பிரச்சனைக்கு நீங்க பொறுப்பேற்றுக்காதீங்க. அதுல இருந்து சற்றே விலகி இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ சூரிய பகவான் இப்போ ஐப்பசி மாசம் முழுவதுமே துலா ராசியில் இருப்பாரு. அதுக்கு அடுத்து அப்படியே விலகி கார்த்திகை மாதத்தில் விருச்சிக ராசியில் அடியெடுத்துப்பார். ஆனா அந்த விருச்சிகத்துக்கு போகும்போது சனியினுடைய பார்வை கிடைக்கும். அப்ப மிதுன ராசியான உங்களுக்கு மூன்றாம் இடம் சிம்மத்திற்கு அதிகமான சூரியனை சனிவான் தன்னுடைய பத்தாம் பார்வை பார்த்துடுறாரு. சனி சூரியனை பார்த்துடுறாரு. இந்த இணைவு எங்க நடக்குதுன்னா மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு ஆறாம் வீட்டுல நடக்குது. அப்போ கண்டிப்பா அரசாங்க வேலை, சூரியன் கொடுக்கலனாலும் சனிவானை எடுத்து கொடுப்பார். ஏற்கனவே அதுக்கான முயற்சி எஃபர்ட் போட்டிருப்பீங்களா? அரசாங்க வேலை, சொந்த தொழில் தொடங்குறதுக்கு மற்றும் கடன் லோன் ப்ராசஸ் நடந்துட்டு இருந்தால் அது கைக்கூடி வந்துவிடும். ஸோ இந்த ஒரு நேரத்துல எதிரிகள் பிரச்சனை கொஞ்சம் குறையும். வேலை ரீதியாக இருக்கக்கூடியவங்க வேலை ரீதியாக இருக்கிற போட்டிகள் பொறாமைகள் கொஞ்சம் அகலும்.
கண்டிப்பா குடல் வாழ்வு அல்லது இரைப்பை கர்ப்பப்பை சம்பந்தமான கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரலாம். மருத்துவ முறைகளை ஆரம்பத்திலே எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உணவு முறையில கொஞ்சம் கட்டுப்பாடு அவசியம் கண்டிப்பா நம்மள தேவை. மிதுனராசியில பிறந்த உங்களுக்கு தேவையில்லாத பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனா சுப காரியத்திற்காகவும் புனித யாத்திரை அல்லது கோயில் குளங்களுடைய மிக நீண்ட காலமா போக வேண்டிய அந்த கோயில் குளங்களுக்கு போவீங்க. குலதெய்வம் மற்றும் முக்கியமான ஒரு வேண்டுதலை ஒரு நிவர்த்தி செய்யக்கூடிய தருணமாக இருக்கும். ஸோ இதுல நான் முதல்ல சொன்ன மாதிரி கடவுள் கை கொடுக்கும் நேரம். ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையில தனிமை, விரக்தி அல்லது எனக்கு முடிஞ்சு போச்சு, இனிமே என்னோட வாழ்க்கையில இது மீளவே முடியாது, தீராத கடன் இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த கடனை அடைக்கக்கூடிய அமைப்பையும், திருமண வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும், குழந்தைகள் விஷயத்துல ஒரு நன்மையையும், வேலை தொழில் ரீதியான ஒரு முன்னேற்றத்தையும் கண்டிப்பா கொடுத்து உங்களுக்கு திசையை மாற்றுகிறார். உங்களோட வாழ்க்கை இதுவரைக்கும் போன திசையை விட வேறு திசைக்கு மாற்றப்படும் கடவுளால் அருளால். ஸோ அது கூட நான் வேண்டுதல் பிரார்த்தனை இங்க ஏற்கனவே பண்ணியிருப்பீங்க. அதனால நிச்சயம் ஒரு நன்மை நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு பொங்கலுக்கு முன்பாகவே நடக்கும். காரணம் என்னன்னா, இந்த சூரியன் கார்த்திகை மாசத்துக்கு அப்புறம் அப்படியே இடம்பெயர்ந்து மார்கழி மாதம் முழுவதுமே தனுசு ராசியில் இருப்பார். ஸோ அது ரொம்ப ரொம்ப நல்ல உங்களுக்கு அமைப்பு. அப்போ சூரியனுடைய நேரடி ஏழாம் முறை mithuna rasi கிடைக்கும். அரசு வழிகளில் தந்தை வழிகளில் நன்மை நடக்கும். அதே போல் அதுக்கடுத்து தை மாசத்துக்கு மகர ராசிக்கு போவார். ஸோ அப்படி போகும் பொழுது மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. அதாவது உங்களுடைய mithuna ராசிக்கு எட்டுல சூரியன், ஒன்பதுல சனி மற்றும் பத்துல ராகு என வரிசை கட்டி நிற்கும் கிரகங்கள். அதனுடைய அமைப்பின் மூலமாக சூரியன் உங்களுக்கு தீர்க்கமான ஒரு ஆயுளை ஏற்படுத்தி கொடுத்து அரசு வழிகள் நன்மையை கொடுப்பார். சனி பகவான் உங்களுக்கு அதுக்கேற்ற வெற்றியையும் பதவிகளையும் வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ராகு பகவான் அதன் மூலமாக தன லாபத்தை, பணவரவை கொடுப்பார். ஸோ முயற்சி, வெற்றி, லாபம் என இந்த மூன்றும் வரிசை கட்டி உங்களுக்கு நின்று அதற்கேற்ப தெய்வங்களும் துணை நின்று உங்களுக்கு வரத்தையும் கொடுத்து வாழ்க்கையும் காப்பாற்றும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாய்ப்பை நீங்க சரியா நீங்க பயன்படுத்திங்க. மேலும் mithuna ராசியில் பிறந்த நீங்க எப்பொழுதுமே உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடை தவறாம பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மட்டும் தவறாம பண்ணிங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய mithuna ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தது நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் நீங்க கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்து இப்போ நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.